Siddhanaadi YouTube சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். தொடர்ந்து எங்களுடன் பயணம் செய்ய, ஆன்மீகம் பரிகாரம் சார்ந்த தகவலை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் ஆப்ஷனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.
இழந்ததை மீட்டு எடுப்பதற்கான சில விஷயங்கள். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் நகை வச்சிருப்பீங்க, மீட்டெடுக்கணும். நிலம் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க, இல்லை யாராவது எடுத்திருப்பாங்க, அது ஏதோ கேஸில் இருக்கும், மீட்டெடுக்க வேண்டும். தாமதப்படுதா, ஏதோ ஒரு எனர்ஜியில், பிளாக் எனர்ஜியில் இல்லை பிளாக் எனர்ஜியில் தடைப்பட்டிருக்கா, அதை மீட்டெடுக்கிறதற்கு உங்ககிட்ட இருக்கிற ஒரு தடை, ஏதோ ஒரு தரித்திரத்தை விளக்கிட்டு நான் செய்யக்கூடிய இந்த பரிகாரம் வெற்றியை தரும். ரொம்ப நாளாக இந்த ஒரு நகை ஒன்று மாட்டிக்கிட்டே இருக்கு, ரொம்ப நாளாக ஒரு நிலத்தை மீட்டெடுக்க முடியல, எத்தனையோ விஷயங்கள் இருக்கும் மீட்டெடுக்க முடியாத ஒரு விஷயம், அதெல்லாம் மனசுல நினச்சிக்கிட்டு இந்த மூணு பவுடரும் இப்போ ஏற்றும் பொழுது மானசீகமாக சரணாகதியாக நின்று, அதாவது ஏதோ சொல்லிட்டோம் அப்படிங்கிற செய்ய வேண்டாம். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இதை செய்தாலே போதுமான விஷயம். இதுக்கு ஏதாவது மந்திரங்கள் இருக்கு. இந்த ஹார்ட் சக்கராவை, இந்த சீக்கிரட்டை மட்டும் யாரெல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்களோ வாழ்க்கையில் வெற்றி. உள்ளத்தில் இருந்து உருக, அதான் சக்தி உருக யாரெல்லாம் செய்யறாங்களோ பரிகாரம் வெற்றி அடையும். ஜெயிச்சவங்களோட ஃபார்முலாவே இதுதான்.
முருகா உன் திருவடிக்கான.
வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பரிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தெய்வீக சிந்தனையோடு, தெய்வ அருளோடு, பரிகாரத்தோடு சேர்ந்து சில விஷயங்கள் செஞ்சோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா சரணாகதியோடு நம்மளுடைய பரிகாரங்கள் எல்லாம் வெற்றி அடையும். ஸோ சரணாகதிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இழந்ததை மீட்டு எடுப்பதற்கான சில விஷயங்கள். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் நகை வச்சிருப்பீங்க, மீட்டெடுக்கணும். நிலம் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க, இல்லை யாராவது எடுத்திருப்பாங்க, அது ஏதோ கேஸில் இருக்கும், மீட்டெடுக்க வேண்டும். நேர்மையா எதெல்லாம் நடக்கணுமோ உங்களுக்கு தாமதப்படுதா, ஏதோ ஒரு எனர்ஜியில், பிளாக் எனர்ஜியில் இல்லை பிளாக் எனர்ஜியில் தடைப்பட்டிருக்கா, அதை மீட்டெடுக்கிறதற்கு உங்ககிட்ட இருக்கிற ஒரு தடை, ஏதோ ஒரு தரித்திரத்தை விளக்கிட்டு ஒரு நல்ல வெளிச்சம், விளக்கு விளக்காக எரியும் பொழுது விளக்கம் தெரியப்படும். ரெண்டாவது துன்பம் விலகி போகும். இதான் நான் விளக்குக்கான மிகப்பெரிய அர்த்தம் என்னோட சின்னர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு நம்ம இந்த பதிவு நிறைய பேர் கேட்ட ஒரு விஷயம், இதான் முக்கியமான விஷயம். நான் இழந்ததை திருப்பி பெறணும். எது வேணா வச்சுக்கோங்களேன், லைஃப்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன வேணா இழந்திருக்கலாம். அதான் நியாயமான முறையில் அது உங்களை விட்டு போயிருந்துச்சுன்னா, மீன்ஸ் உங்களை அபகரிச்சு போயிருந்தாங்களா, இல்லை முடியாத பட்சத்தில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எல்லா பரிகாரங்களுமே இன்னொருத்தவங்க துன்புறுத்தாமல் வருத்தாமல் எது செய்தாலும் இறைவன் சிந்தனையோடு செய்யும் பொழுது கண்டிப்பாக நடக்கும். ஸோ இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னாக்கா பூசணிக்காய், சின்ன பூசணிக்காவை எடுத்துக்கோங்க. இந்த பூசணிக்காவை எப்போ இந்த இந்த பரிகாரம் செய்யணும்? ஞாயிற்றுக்கிழமை. நல்லா எப்போதும் போல நீங்கள் ஃப்ரீயாக இருந்துக்கோங்க, குளிச்சுக்கோங்க. ஆனால் குளிச்சுட்டு செய்ய வேண்டிய ஒரு விஷயம், சரி பேர் ஞாயிற்றுக்கிழமை தானே, இது என்ன வந்து இது ஒரு பரிகாரம் தானே சில பேர் நினைக்கிறாங்க. நம்மளுடைய உள்ள அழகு இருக்க வேண்டும், மேலழகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருக்க வேண்டும். மேலழகுன்னா மேல இருக்கக்கூடிய ஆறா அழகு, அதான் அந்த ஏழு கலர்ஸ் அந்த சேர்ந்துச்சுன்னா வைப்ரேஷன், அதுதான் மின்னும். இந்த தேஜஸ் அப்படிங்கிறாங்களே, எப்படி தேஜஸ் வருது? ஏழு கலரும் ஒன்றாக இணைக்கும் போது அல்ட்ரா வயலட் ஒருத்தவங்க உடம்புல இருந்துச்சுனாக்கா அந்த தேஜஸ் வரும். இப்போ என்னப்பா அவன்கிட்ட ரொம்ப மினுமினுன்னு இருக்கான்ப்பா, தேஜஸாக இருக்கான்ப்பா, அப்படின்னா அவன் சந்தோஷமா இருக்கான். சந்தோஷமா இருக்கான் அப்படின்னாக்கா அங்கே ஒரு பாசிட்டிவ் இருக்குல்ல, அந்த பாசிட்டிவ் தான் முக்கியம். அதுக்காக தான் இந்த விளக்கு. இந்த பூசணி அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா வெண்பூசணியாக இருக்கட்டும், அது ரொம்ப ரொம்ப நல்லது. சின்னதாக வச்சுக்கோங்க.
அதை அப்படி கட் பண்ணிக்கோங்க. இந்த கட் பண்ணிட்டு அதில் இருந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த இருக்கிற அந்த சத்தெல்லாம் எடுத்துட்டு அந்த மேல இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு இப்போ மேலே பார்த்தீங்கன்னா அந்த அப்படி அழகாக விளக்கு மாதிரி இருக்கும். அதில் நல்ல எண்ணெய், நல்ல எண்ணத்தோடு ஊற்றுங்கள். அதான் முக்கியம். நான் செய்யக்கூடிய இந்த பரிகாரம் வெற்றியை தரும். ரொம்ப நாளாக இந்த ஒரு நகை ஒன்று மாட்டிக்கிட்டே இருக்கு, ரொம்ப நாளாக ஒரு நிலத்தை மீட்டெடுக்க முடியல, எத்தனையோ விஷயங்கள் இருக்கும் மீட்டெடுக்க முடியாத ஒரு விஷயம். அதெல்லாம் மனசுல நினச்சிக்கிட்டு நீங்கள் இந்த விளக்கை ஏற்றணும். எங்க தெய்வத்துக்கு முன்னாடியே வீட்டு பூஜை அறையிலே செய்யலாம், சரிங்களா? ஸோ இது கோயில் கரைக்கெல்லாம் செய்யலாம். கோயிலெல்லாம் பெருசாக செய்ய விட மாட்டாங்க. அதனால தான் நீங்கள் வீடே கோயில் தான், உள்ளமே கோயில் தான். அழகா வாச வாங்கக்கூடியது பெருசாக பூசணிக்காங்க கொஞ்சம் மீடியம் சைஸில் வாங்கிட்டு கட் பண்ணிக்கோங்க. இதில் போடக்கூடிய மிகப்பெரிய ஒரு பவுடர், மூணு பவுடர். பூசணிக்காய் சின்னதாக வாங்கிக்கிறோம், கட் பண்ணிக்கிறோம். அதில் நல்லெண்ணெய் போட்டுக்கோங்க. இது பூஜையிலே நம்ம செய்யலாம். நம்ம நல்லெண்ணெய் போட்டு விளக்கு ஏற்றின உடனேயே நம்ம மூணு பவுடர் உள்ளே போடணும். வலம்புரி காய் அப்படிங்கிறது நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும், வாங்கி இடித்து பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. ஜாதிக்காய் பவுடர், அருகம்புல் பவுடர், அவ்வளோதான். இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு தனியாக ஒரு பாட்டில் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இப்போ அந்த எண்ணெயில் லைட்டாக ஒரு டீஸ்பூன் போட்டு எல்லாத்தையும் சேர்த்து கலந்து வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, அதை அழகாக டீஸ்பூனில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஏற்றுங்க. இப்போ தான் அகல் விளக்கோடு அக விளக்கு கலக்கக்கூடிய அற்புதம் நடக்க போகுது. எனக்கு என்னோட ஜுவல்ஸ் மீட்டெடுக்காமல் இருக்கேன், எனக்கு வந்து நிறைய விஷயங்கள் எனக்கு மீட்டெடுக்கிறதுக்கு என்னென்னு சொல்லியிருக்கீங்க பார்த்தீங்களா, உங்களுக்கு தான் தெரியாதான். அதை மைண்டில் வச்சு இதெல்லாம் எனக்கு மீண்டு வர வேண்டும், மீட்டு வர வேண்டும், அவ்வளோதான். இது எப்படி ஒர்க் பண்ணும்? அதாவது பூசணி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அரசாணி அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட வைப்ரேஷனே வேற. அதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள்ல வந்து நம்ம தடைகளை உடைக்கக்கூடிய விஷயம், அதாவது அமாவாசைக்கு பூசணிக்காய் உடைப்பாங்க. அதுக்கு பெரிய லாஜிக் இருக்கு, பட் நம்ம அதை பேசுவோம். பட் இப்போ நம்ம இந்த விளக்கு ஏத்துறோம் இல்லையா, பூசணி விளக்கு, அதான் ரொம்ப ரொம்ப சூப்பரான விஷயம். அதான் பூசணி அரசாணி. அரசாணி இருக்கணும்னாக்கா உங்களோட பிரச்சனைகள்லாம் தீரணும் கண்டிப்பா. பூசணி விளக்கு ஏற்றினா அரசாணி சிம்பிளா சொல்லிடலாம். ஆனா அதை நம்ம போடுறோம் பார்த்தீங்களா ஜாதிக்காய் பவுடர், அது மகா சக்தியை கொடுக்கும். அருகம்புல் ஒன்பது கிரகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையையும் தீர்க்கும், அந்த சக்தியை இழுத்து கொடுக்கும். வளம் புரிவதால் வலம்புரிக்காய் இதோ நாட்டு மருந்து கடையிலே கிடைக்குது. மூணையும் சேர்க்கிறோம் பார்த்தீங்களா, அங்கதான் நம்ம முன்னோர்கள் நின்று விளையாடி இருக்காங்க. எப்படி அந்த களத்தில் விளையாடி ஜெயிப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒவ்வொரு மூலிகைகளையும் கலவைகளையும் கலக்கிறாங்க பார்த்தீங்களா. அந்த ratio, energy, extreme power point, balancing, இது எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் இந்த மூணு பவுடரும் இப்போ ஏற்றும் பொழுது மானசீகமாக சரணாகதியாக நின்று, அதாவது ஏதோ சொல்லிட்டோம் அப்படிங்கிற செய்ய வேண்டாம். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இதை செய்தாலே போதுமான விஷயம். இதுக்கு ஏதாவது மந்திரங்கள் இருக்கா? இல்லை. நம்மளோட மனசே மந்திரம். மனசுல இருக்கக்கூடிய வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் சக்தி. நீங்க சாதாரணமா பேசுனீங்கன்னா அது சாதாரண வார்த்தை, சக்தியோடு பேசுனீங்கன்னாக்கா அது மகாசக்தி வார்த்தை. அதான் சொல்வாக்கும் செல்வாக்கும் சொல்லுவாங்க. அது எப்படி சார் மனசுலேருந்து வரக்கூடிய, நம்ம நார்மலாக தான் பேசுறோம், அது என்ன சக்தி வாய்ந்த வார்த்தை? மனசு ஒருமை ஒருநிலைப்படும் பொழுது மகாசக்தியாக மாறும். ஒளி, அதாவது உங்களுடைய ஒளி ஆற்றல் இப்படி சாதாரணமா இப்படி இருந்து இப்படி போயிட்டு இருக்கும், அதாவது குவிந்த நிலையில போயிட்டு இருக்கும் நார்மலா பேசும் பொழுது. அதை ஒருநிலைப்படுத்தினீங்கன்னா அப்படியே டேர்ன் ஆகி இப்படி வரும். இப்படி இருக்க வேண்டிய விஷயம் டேர்ன் ஆகி இப்படி இருந்து குவிந்து வருது பாருங்களேன். ஒன்று இது விரிச்சு போகுது, அப்படி டேர்ன் பண்ணீங்கன்னா குவிச்சு வருது. இதுதான் ஹார்ட் சக்கரா. இந்த ஹார்ட் சக்கராவை, இந்த சீக்கிரட்டை மட்டும் யாரெல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்களோ வாழ்க்கையில் வெற்றி. அதாவது குவிலன்ஸ், அதாவது கான் கான்வெக்ஸ் கான்கேவ்னு சொல்லுவாங்க.
இங்கே தான் விஷயமே இருக்குது. கான்வெக்ஸா கான்கேவா, அதுதான் சொல்கிறேன். இப்படி போனால் சாதாரணமாக எல்லாத்துக்கும் போகும். அதையே சக்தியவே அப்படி மடச்சி இப்படி திருப்பி கொண்டு வந்து பாருங்க. அதே இது அதே கான்வெக்ஸ் கான்கேவ் தான். இப்படி போட்ட அந்த ட்ரையாங்கிள் இப்படி அதே கீழே தூக்கி போட்டீங்கன்னா ஸ்டார். அப்போ இந்த ஸ்டார் ஒன்று சுற்றணும் இல்லையா, அது எங்கே இருக்குது? இங்கே இருக்கு லகடத்தில். அப்போ விளக்கு எரியுது, அங்கே சக்தியாக இருக்குது, அங்கே ஒரு பிரபஞ்சத்து சக்தி இருக்கு இல்லையா, அங்கே ஒரு ஆற்றல் இருக்கும். அந்த காற்றோடு காற்றோடு சேரும்பொழுது, பிரபஞ்ச ஆற்றோடு சேரும் பொழுது, எண்ணமும் எண்ணமும் சேரும் பொழுது அங்கே ஒரு எண்ணம் இருக்கும். அதான் செவன் கலர்ஸ். நெருப்பில் இருக்கக்கூடிய கலரே அதான் உப்ஜியார். ஆனால் பார்க்காத வந்து அப்படி அழகாக சந்தன கலரில் அவர் ஒரு கலரில் அழகான ரெட் கலரில் ஒரு ஆரஞ்சு கலர் அப்படி எரியும், நல்லா கலரும். எல்லாம் கலந்த கலவை நெருப்பு தீபம். ஸோ இந்த ப்ராசஸில் செய்யும்போது அங்கே ஒரு டைனமோ வேலை செய்யும். ஆக உங்கள் மனசில் என்ன ஆசைப்படுறீங்களோ மீட்டெடுக்க வேண்டிய விஷயங்களை அங்கே சரணாகதியோட போஸ்ட் பண்ணுங்க. எப்படி சிஸ்டத்தில் நம்மளோட தேவையான எழுதி போஸ்ட் பண்ணுறீங்க, என்டர் சேவ் பண்ணுங்க. சில பேர் போஸ்ட் பண்ணுறதோட இருக்கு, அது போய் சேர்ந்துச்சானே யாருமே பார்க்கறது இல்லை. என்டர் சேவ் தீர்க்கம், அங்கே பூரணம் பரிபூரணம். இந்த மூணையும் வச்சு ஒரு செஞ்சாதான் எல்லா பரிகாரமுக்குமே. நானும் செஞ்சு நடக்கலப்பா, அவர் ஏதோ சொன்னார் நான் செய்யல, அவர் ஒரு டுபாக்கு இருப்பா, அவர் சொல்ல மாட்டேங்கிறாருப்பா, நான் செய்ய மாட்டேங்கிறேன், எவ்வளவோ செஞ்சுட்டேன். எத்தனை பேர் உள்ளங்களை நீங்கள் வந்து கரெக்டாக செஞ்சிருப்பீங்கன்னு அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். ஏதோ சொன்னாங்க, இதோ அவர் சொன்னாங்க, யாரோ சொன்னாங்க, இந்த அவர் சொன்னார், செஞ்சு பார்ப்போங்கிற விஷயத்த செஞ்சு பார்த்துட்டு ஒரு மூணு நாலு நாள்லேயே ரிசல்ட் எதிர்பார்த்துட்டு அது வரலன்னு தூக்கி போட்டு அவர் சொன்னதெல்லாம் பொய்ன்னு சொல்லிட்டு போறது தொண்ணூறு பர்சன்ட் பேர் அப்படிதான் இருக்காங்க. யாரெல்லாம் சரணாகதியோடு இதை செஞ்சுதான் பார்ப்போமே அப்படின்னு உட்கார்ந்து உள்ள முருக, உள்ளத்தில் இருந்து உருக, அதான் சக்தி உருக யாரெல்லாம் செய்கிறாங்களோ பரிகாரம் வெற்றி அடையும். ஜெயிச்சவங்களோட ஃபார்முலாவே இதுதான். பொறுமை, நிதானம், தியானம், இந்த மூணும் சேர்ந்துச்சுனாக்கா எல்லாமே நடக்கும். ஏன்னா உங்களை சுற்றி ஆறா நல்லா இருக்கும், ஆறாக அருவியாக தாரா மாதிரி வரும் அந்த சக்தி. மனித சக்தி தான். The temple in man, the temple of power of man. ஒரு எனர்ஜி, ஒரு ஆறா கோல்டன் ஆறாவாக மாறுச்சுன்னா அது பாசிட்டிவ். எல்லா விளக்குலையுமே இருக்கும், உள்ள விளக்குலையும் இருக்கும், வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா விளக்குலையும் இருக்கும். ஆனால் சரணாகதியோடு பவித்திரமாக எந்த விஷயம் செஞ்சாலும் நடந்தே தீரும். இதை செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக மீட்டெடுக்க வேண்டிய விஷயம்னாலும் இது எரிஞ்ச பிறகு பத்திரமா என்ன பண்றீங்க, அதை குப்பையிலெல்லாம் போட்டுறாதீங்க. ஏன்னா இது பூசணி வந்து ஒரு தெய்வத்திற்கிணையான ஒன்று. அது அழகாக போய் கால்படாத இடத்துல எங்கேயாவது போட்டிங்கனாலே போதுமான விஷயம். நிறைய காடு கரைகள் இருக்கு, அதை போட்டுடுங்க. வந்து அவ்வளோ நல்ல விஷயம் இருக்கும். படிப்படியாக நல்ல விஷயமும் நடக்க தொடங்கும். இது வந்து டைமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஞாயிற்றுக்கிழமை குளிச்சுட்டு நீங்கள் எப்போ வேணாலும் பண்ணலாம். அந்த ஞாயிறு முழுவதுமே சூரியன், இந்த சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா பலம் பலம் படும் பொழுது இதெல்லாம் நடக்கும். சரி, இது யாரெல்லாம் பண்ணலாம்? ஆண் பெண் பண்ணலாம், ரெண்டு பேருமே பண்ணலாம். சரி, இந்த தீட்டு காலங்களில் மட்டும் இதை பண்ண வேண்டாம் லேடிஸ். மற்றபடி எல்லா நேரத்துலையும் பண்ணலாம். ஏன் அதுக்கும் சயின்டிஃபிக் லாஜ் இருக்குது, அது பெரிய ஒரு நாள் பேசுவோம். ஏன்னா பண்ண வேண்டாம்னு முன்னோர்கள் சொல்லிட்டாங்க, அதில் பின்னாடி சக்தி இருக்குது. நல்ல நல்ல விஷயங்கள்லாம் உங்களை வந்து சேரணும்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.